ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆர்கே. இது லைஃப் மோட்டிவேஷன் ஸ்டோரி. வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பாசிட்டிவாக வாழ கற்றுக்கணும். தொடங்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஸ்டோரி என்னென்னா பணம் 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 பணம். எங்கே பார்த்தாலும் பணம் தான். இந்த பணத்துக்கு என்ன பண்ணணும்? பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது பணத்தை பற்றி நம்ம யோசிச்சுக்கிட்டே தான் இருப்போம். எப்போவுமே பணம் தான் நமக்கு வாழ்க்கை வாழ்க்கைன்னு யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் பணம் தான் வாழ்க்கை கிடையாது. அந்த பணத்தை நம்ம சம்பாதிக்கணும், அவ்வளோதான். அதை செலவு பண்ணுறோம், அவ்வளோதான். ஆனால் அந்த பணம் தான் நமக்கு வாழ்க்கைன்னு கிடையாது. மொதல் உங்களுக்கு தேவையானது லைஃப்பில் ஒரு வாட்டியாவது நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும்னு பாருங்கள். நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்படுறோம், நம்ம கையில் பணமே நிற்க மாட்டேங்குது. இப்படி சம்பாதிச்சாலும் பணம் அப்படி போயிடுது இப்படி போயிடுதுன்னு நம்ம வாழ்க்கையில் நினைக்கவே கூடாது. பணம் இன்றைக்கி வரும், நாளைக்கு போகும், நாளைக்கு வரும், இன்றைக்கி போகும், அந்த இதை நினச்சிட்டு அப்படியே போயிட்டே இருக்கணும். பணம் இல்லைன்னா இவனும் மதிக்க மாட்டேங்க அவனும் மதிக்க மாட்டேன்னு கிடையாது. பணம் வரும், வர வேண்டிய நேரத்தில் வரும். அதுக்காண்டி பணத்தை பணம் பணம் பணம்ன்ட்டு நம்ம மைண்ட் எப்பவுமே பணத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் நீங்கள் என்ன யோசிக்கணும்? நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நல்லா முன்னேறணும். வாழ்க்கையில் எவ்வளோக்குள்ளே கஷ்டப்பட்டு வேலை பார்த்து உழைச்சி வாழ்க்கையில் முன்னேற முடியுமோ அந்த மாதிரி முன்னேறிட்டு போயிட்டே இருக்கணும். அவன் சொன்னான் இவன் சொன்னான்ட்டு இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டு போயிட்டே இருங்க. எவனா என்னமோ பேசிகிட்டே இருப்பான், அதெல்லாம் நம்ம கண்டுக்கிடவே கூடாது. நமக்கு தேவை என்ன? நம்ம இப்போ குடும்பத்தில் உள்ளவங்க நல்லா பார்த்துக்கணும், நல்லா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு உழைக்கணும் அப்படின்னு நினைங்க. தப்பான வழியில் யோசித்து முடிவு எடுத்து அந்த மாதிரி சம்பாதிக்காதீங்க. உங்களுக்கு எப்படி வாழ்க்கையில் நல்ல வழியில் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிறோமோ அந்த பணம் தான் கையில் நிற்கும். தப்பான வழியில் ம எடுக்கிற பணங்கள் வந்துட்டு கையில் ஒரு நாள் நிற்காது. அது உண்மை, நல்லா யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி பணத்தை பற்றி எப்போ பார்த்தாலும் பணம் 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 பணம்னு நினைக்கவே கூடாது. பணம் வரும், வர வேண்டிய நேரத்தில் அது வரும். உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் பணம் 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 தான் இருப்பான். பெட்டிங் கேம், அந்த கேம் இந்த கேமுன்ட்டு விளாண்டுக்கிட்டே இருப்பான். ஆனால் எப்போ விளாண்டாலும் சரி வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் அந்த அளவு போயிடும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன், வாழ்க்கையில் பணத்தை சம்பாதிக்கணும் இல்லைங்கிற, அதுக்காண்டி பணமே வாழ்க்கைன்னு நினச்சிடக்கூடாது. நிறைய இருக்குன்னு வாழ்க்கை லைஃப்பில். எல்லோரும் பணத்தை பார்க்கணும், பணம் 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 சம்பாதிக்கணும், பணத்தை கஷ்டப்பட்டு பணத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. உண்மை அதுதான், சேர்த்து வைக்கணும், சிக்கனமாக இருக்கணும், இல்லைங்கிற. அதுக்காண்டி பணத்தை பணமே வாழ்க்கைன்னு நினச்சிடக்கூடாது. வாழ்க்கையில் எப்போவுமே நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான் நமக்கு தேவை, பணங்கள் தேவை. சும்மா சாதாரணமாக தண்ணி அடிக்கிறதுக்கு, அது அடிக்கிறதுக்கு, இது அடிக்கிறதுலாம் பணத்தை யூஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு தண்ணி அடிக்கிற இதெல்லாம் இருந்துச்சுன்னா தயவுசெய்து சொல்கிறேன், தண்ணி அடிக்கலாம் விட்டுருங்க. என்னடா இவன் பணம்னு சொல்லிட்டு இப்போ தண்ணி அடிக்கிறதுக்கெலாம் போகிறான்னு நினைக்காதீங்க. சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி பணத்தோட அருமை வந்துட்டு எப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் சரி, பணம் கையில் நிற்கலை, ரொம்ப இதுவாக இருக்குது அப்படி இப்படின்னு நினச்சிங்க வச்சுக்கோங்களேன். ஒன்றே ஒன்று நல்லா மைண்டில் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தான் பணத்தை பணம் பின்னாடி சுற்றிங்கன்னா பணம் உங்கள் கையில் நிற்காது. பணம் பின்னாடி சுற்றாதீங்க. வாழ்க்கையில் மொதல் மதிப்பை கற்றுக்கோங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் உங்கள் மதிப்பை கற்றுக்கோங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல மதிப்பு மரியாதையோடு நல்லா இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பணம் உங்களை தேடி வரும். பணம் போனால் நீங்கள் பணத்துக்கு பின்னாடி போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பணம் உங்கள் பின்னாடி வராது. நீங்கள் தான் பணத்துக்கு பின்னாடி அலைஞ்சி போயிட்ட மாதிரி இருக்கும். அதுக்காண்டி தான் சொல்கிறேன், எப்போவுமே பணத்துக்கு பின்னாடி போகாதீங்க. டாடா ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.